எப்படிப்பா மனம் வந்தது? இருந்து போன பிணத்திற்கு மாலையிட எப்படிப்பா மனம் வந்தது?
அம்மா, தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாதே நாவினால் சுட்டவன் என்று சொல்வார். உன் சொல்லால் சுட வேண்டாம் அம்மா. ஓர் அடி அடித்தால் சிறிது நேரத்தில் வலியானது மறைந்து விடும், தீப்பட்ட காயமும் காணாமல் போய்விடும் அம்மா. நீ சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லானது உன்னை பார்க்கும் பொழுதெல்லாம் மகளின் வாழ்வை கழித்தவன் என்ற உணர்வுதானம்மா எனக்கு தோன்றிக் கொண்டே இருக்கும். உன் மீது கொண்ட பாசம் உண்மைதானம்மா, உன் மீது கொண்ட அன்பு உண்மை. அந்த படுவாய் சுற்றி செய்து விட்டாலே அவளுக்கு நான் சத்தியம் செய்து தவறு செய்து விட்டேனே, வரும் காலமெல்லாம் சத்தியத்தை மீறியவன் என்று என்னை இழிவாக பேசுவாரே. நான் சத்தியத்திற்கு கட்டுப்படுவதா, இல்லை மகளின் வாழ்வுக்காக என் வாழ்வை துறப்பதா என்று தெரியாமல்.
நீங்க அழுவாதீங்கப்பா. உங்கள் கண்ணிலிருந்து கண்ணீர் வந்தாலும் இந்த பாவி என்னால் பார்க்க முடியாதப்பா. என் மனம் வேகுமப்பா. நீங்க அழக்கூடாதுப்பா.
என் தந்தையின் மீது அவ்வளவு பாசமா உனக்கு?
நீங்கள் சிற்றன்னைக்கு சத்தியம் செய்து கொடுத்து விட்டீரா? உண்மைதானே? சத்தியம் தவறாத மன்னன். உங்களுடைய வார்த்தையை காப்பாற்றுவது உங்களுடைய மகள் என்னுடைய கடமைதானே.
ஓ மகளே,
இந்த பாவி நீங்க சத்தியம் செய்த பிரகாரம் என்னுடைய சிற்றன்னை எந்த பிணத்திற்கு என்ன திருமணம் செய்து கொடுக்க போறாங்களோ நான் திருமணம் செஞ்சுக்கிறோமா.
ஐயோ,
உங்களை காப்பாற்றுவதற்காக, உங்களுடைய மானத்தை காப்பாற்றுவதற்காக, நீங்கள் செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றுவதற்காக இந்த பாவி நான் இருந்த பிணத்திற்கு மாலையிட தயாராக இருக்கிறேன்.
அம்மா,
அப்பா, நான் திருமணம் செஞ்சுக்கிறேன்ப்பா.
ஐயோ அம்மா,
ஆனா கடைசியா உங்களிடத்தில் நான் ஒன்றே ஒன்று கேட்கவாப்பா?
அம்மா, வாழ்வையே துறக்கப் போகிறாய், ஒரு பிணத்தை மணக்கப் போகின்றாய். பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம் இறந்தோம் என்று இருக்கக்கூடாது. நமக்கு பிறகு நமது குடும்பத்தை தழைக்கு ஒரு ஆணோ பெண்ணோ வேண்டும் என்றால் ஆணும் பெண்ணும் சேர்ந்தாக வேண்டும். அப்படி சேர்ந்தால்தான் அவர் பிறந்ததின் பலனையே அடைகின்றார். நீ பிறந்த பலனையே தடை செய்து விட்ட படுவாவினால் இன்னும் என்னமா கேட்கப் போகிறாய்? இன்னும் எதுவுமே கிடையாது.
அப்பா,
உனக்கு கொடுப்பதற்கு ஒன்றுமே இல்லையே.
நான் உங்களுடைய மகள் தானேப்பா.
வேண்டும் என்றால் உயிர் திறட்டுமா?
ஐயோ, அப்படி உரைக்காதீரப்பா. நான் உங்களுடைய மகள் தானே, நீங்கள் என்னுடைய தந்தை தானே.
ஐயோ, என்னம்மா ஒரு கேள்வி கேட்கிறாய்?
கடைசியாக நான் கேட்கும் இந்த ஒன்றை மட்டும் எனக்கு கொடுத்துட்டீங்கன்னா நான் சந்தோஷமா நான் போயிருப்பேன்.
அம்மா,
இந்த பாவி நான் உங்களை விட்டு நான் சந்தோஷமா போயிடுவேன்.
சொன்னால் சொல்ல வேண்டாம் கண்ணே.
தரணும் மட்டும் சொல்லுங்கப்பா.
அம்மா,
உங்களுடைய நாவினால் தரணும் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்கப்பா.
இந்த பாவியின் வயிற்றில் குழந்தையாக என்று பிறந்தாயோ, கருவிலே இருக்கின்றிருந்து இத்தனை காலமாக வளர்ந்து வருகிறாய். துன்பத்தையே கொடுத்தவன் இந்த பாவி. எதை கேட்டாலும் சரி மறக்காமல் சத்தியமா கொடுக்கிறோமா? நான் கட்டாயமா கொடுக்கிறோம், மறுப்பு சொல்ல மாட்டேன் நான்.
அப்படியா அப்பா? ஒரு கிராமத்துல ஒரு பெண்ணானவள் இறந்து விட்டாளா. பொழுது சாய்ந்த பிறகும் அவளுக்கு செய்ய வேண்டிய அந்த ஈமை சடங்கு, கடைசி சடங்கு என்று சொல்லக்கூடிய அடக்கம் செய்யுதல் இன்னும் செய்யாமலேயே அந்த பிணம் காத்துக் கொண்டிருக்கிறது.
எதற்காக?
அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு பெண்ணானவள், பொழுது சாய்ந்து விட்டது, இன்னும் ஏன் இவளை அடக்கம் செய்யவில்லை என்று ஒரு பெண்ணானவள் கேட்டாளா. அதற்கு இன்னொரு பெண் உரைத்தாளா, அவளுக்கு சொந்த பந்தம் யாரும் வரல, அவளுக்கு உற்றார் உறவினர் யாரும் வரல, அவளுக்கு தாய் தந்தை யாரும் வரல, அவளுக்கு தாய் வந்து
என்னம்மா சொன்னாள்? ஐயோ அம்மா, என்னை சொல்லால் கொன்று விட்டாயே, நியாயமாயிரு. எத்தனை பற்றி அம்மா, நீ உயிரோடு இருக்கும் பொழுது உனக்கு கோழி துணியா? இந்த பாவியின் கரத்தாலா? ஐயோ, நான் என்ன பாவத்தை செய்தேன் என்று தெரியவில்லையே.
அப்பா, அனைத்து பெண்களுக்கும் கோவில்ல திருமணமாகும், கல்யாண மண்டபத்துல திருமணமாகும்.
மணி
ஆனா எனக்கு எங்க திருமணம் நடக்குது தெரியுமா? இடுகாடு என்ன சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே எனக்கு திருமணம். நான் இறந்து போன திருமணத்தை கட்டிக்கிட்டு நான் உயிரோடு இருப்பனா செத்துருவனான்னு எனக்கு தெரியாதுப்பா. நான் போற இடத்துல வாழ்வேனா, கஷ்டம் தாங்க முடியாது இந்த பாவி நான் என்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்வேனான்னு தெரியாது. கடைசியாக உங்களை விட்டு பிரியும் பொழுது எனக்கு தாய் வீட்டு கோடியை மட்டும் கொடுத்துடுங்கப்பா.
அம்மா,
எனக்கு அண்ணனோ தம்பியோ இருந்தா எனக்கு தாய் வீட்டு கோடியை எடுத்துக்கிட்டு என் தங்கச்சி தாலி அறுக்க போறா, என் அக்கா தாலி அறுக்க போறான்னு தாய் வீட்டு கோடி எடுத்துக்கிட்டு ஓடி வருவாங்கப்பா. இந்த பாவி நான் தான் ஓரியா பிறந்த பாவி ஆயிடுச்சு. இந்த பாவி நான் தான் அண்ணன் தம்பியுடன் பிறக்காத பாவி ஆயிடுச்சு. இந்த பாவி அண்ணனோ தம்பியோ அக்காலோ தங்கச்சியோ யாரெல்லாம் ஓரியா பிறந்துட்டப்பா. அதனால உன்னுடைய கரத்தால எனக்கு தாய் வீட்டு கோடியை போட்டு நம்மளுடைய உறவை முடித்து கொண்டு என்னை வழி கொட்டி அனுப்புங்கப்பா, என்னை வழி கொட்டி அனுப்புங்க.
என் எதிர்க்கும் என் நிலைமை வரக்கூடாதம்மா.
இனிமேல் இந்த தகப்பன் முகத்தில் விழிக்க முடியுமோ? ஒரு பிணத்தை மணக்கும் பொழுது தந்தை தன் உயிரை துறப்பானோ என்ற காரணத்திற்காக நீ உயிரோடு இருக்கும் பொழுது, நானும் உயிரோடு இருக்கும் பொழுது உன் கரத்தால் கோடி துணி கொடு என்று கேட்கிறாயே அம்மா. யாருக்கென்ன தீங்கு செய்தே, எதற்கிந்த சோதனை?
அழாதீங்கப்பா, நீங்க அழக்கூடாதுப்பா. பாவம் செய்தவன் நான் தான்ப்பா, நீங்க அழக்கூடாதுப்பா.
எவர் குடியை கெடுத்தேன், எதற்கிந்த வேதனை? நெஞ்சமும் இப்போ மாறாதா, நிம்மதி வாழ்வினில் தோன்றாதா? நெஞ்சமும் இப்போ மாறாதா, நிம்மதி வாழ்வினில் தோன்றாதா? கோட்டையில் வாழ்ந்து வந்தோம், கனவுகள் பலவும் கண்டோம், பஞ்சகரி சூழ்ச்சியினால் வாழ்க்கை இழந்து நின்றோம்.
நீங்க அழாதீங்கப்பா, நீங்க அழாதீங்க.
கோட்டையில் வாழ்ந்து வந்தோம், கனவுகள் பலவும் கண்டோம், பஞ்சகையின் சூழ்ச்சியினால் வாழ்க்கை இழந்து நின்றோம். நெஞ்சம் இப்போ மாறுமோ, நிம்மதி வாழ்வினில் தோன்றுமோ? நெஞ்சம் இப்போ மாறுமோ, நிம்மதி வாழ்வினில் தோன்றுமோ? எல்லா நாளும் துன்பம் தானா, முடிவே கிடையாதா? நெஞ்சத்தை விட்டு துயர் நீங்காதம்மா, மதி கெட்டால் மதி தாங்காதம்மா.
வேண்டாம்ப்பா,
அலைக்கடல் துரும்பானே, மனம் பட்ட மெழுகானே,
வேண்டாம்ப்பா, அழாதீங்கப்பா.
தனிமையில் நின்று நான் தவறில்லை. நெஞ்சமும் இப்போ மாறாதா, நிம்மதி வாழ்வில் தோன்றாதா? இப்போ மாறாதா, நிம்மதி வாழ்வினில் தோன்றாதா? வேடிக்கையானதிங்க விதி வகுத்த பாதை, வேதனை தீர்க்க இங்கே ஒருவரும் காணவில்லை அம்மா. வேடிக்கையானதிங்க விதி வகுத்த பாதை, வேதனை தீர்க்க இங்கே ஒருவரும் காணவில்லை. காலமெல்லாம் கண்ணீரா போத்திடவே எண்ணீரா, காலமெல்லாம் கண்ணீரா போத்திடவே எண்ணீரா, எல்லா நாளும் துன்பம் தானா முடிவே கிடையாதா? அம்மா, இந்த பாவி மனதை கல்லாக்கி கொண்டு பெற்ற மகள் உயிர் இருக்கின்ற நேரத்தில் உனக்கு நான் கோடி துணி கொடுக்க போறேம்மா, வாங்கிக்குமா.
அப்பா. திருமணத்தின் பொழுது ஒரு பெண்ணானவளுக்கு எத்தனையோ சீர்வரிசை கொடுக்கின்றார்கள். சொந்த பந்து முற்றார் உணவினர் ஒட்டு உறவு மாமன் அத்தை என்று. ஆனா பெண்களாக பிறந்தவர்களுக்கு கடைசியாக கொடுக்கக்கூடிய சீர் இந்த தாய் வீட்டு கொடிதம்பா.
உண்மைதான், நம்ம எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் பெருமை நினைக்க மாட்டார். ஒவ்வொரு பெண்ணுக்கும் தாய் விட்டு கோடிதானம்மா உயிராக மதிப்பாள்.
இந்த தாய் வீட்டு கொடியை போட்டு நம்மளுடைய உறவை முடிச்சுட்டியாப்பா. இதுக்கப்புறம் இந்த பாவி உங்களை அப்பா நினைக்க முடியாத. இந்த பாவி என்னுடைய வாழ்க்கையை அழித்து விட்டது அப்பா. அப்பா, அப்பா,
ம். கேட்டுன்னு தானே
நான் உங்களை விட்டு பிரியும் காலம் வந்துருச்சு அப்பா. இதுக்கப்புறம் நான் உங்களை பார்க்க முடியாதப்பா.
என்ன சொல்லாதம்மா,
நீங்க என்ன பத்மா நினைக்க முடியாதப்பா. நான் உங்களை அப்பா நினைக்க முடியாதப்பா. நான் போயிட்டு வரப்பா. அனைத்து என்னுடைய தலையெழுத்தப்பா இது.
என் மக போறாளா? போயிட்டு மீண்டும் வரமாட்டியா?
அப்பா.
இந்த படுபாவி இருப்பிடத்துக்கு திருமணம் செய்து வைக்க போகிறானோ இந்த காரணத்திற்காக மீண்டும் வரமாட்டாயா? எந்த தந்தை மீது பாசம் இருக்காதா?